வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷ் MAS Rainman. இனிய காலை வணக்கம். இது என்னுடைய தனிப்பட்ட வானிலை அனுமானம். அதிகாரப்பூர்வ வானிலை முன்னறிவிப்புகளுக்கு மற்றும் தகவல்களுக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் மற்றும் அரசு சார் அறிவிப்புகளை பின்தொடரவும். இன்றைய வானிலை அனுமானத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய அனைத்து அறிவிப்புகளும் உங்களுக்கு சுட சுட கிடைக்கும். அதே நேரத்தில் இன்றைய வானிலை அனுமானம் 28 மார்ச் 2025 உங்களுக்காக. இன்றைய வானிலை அமைப்பில் பெரும்பாலும் தமிழகத்தில் வறண்ட வானிலையினுடைய தாக்கம், வறண்ட காற்றினுடைய தாக்கம் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. வறண்ட காற்று கிழக்கிலிருந்து மேற்கு, தென்கிழக்கிலிருந்து வடமேற்கு இந்த மாதிரியான திசையில் மாறுபட்ட கோணத்தில் போய்கிட்டு இருக்கு. அதனால் பார்த்திங்கன்னா பெரும்பாலான கடலோர மாவட்டங்கள் மற்றும் உட்புற வட உட்புற மாவட்டங்கள், Chennai உள்பட KTC சொல்லக்கூடிய அனைத்து பகுதிகளிலுமே இன்று அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட 2 முதல் 4 டிகிரி வரை உயர்ந்து காணப்படும். தமிழகத்தில் பெரும்பாலான உட்புற மாவட்டங்களில் 2 முதல் 3 டிகிரி இயல்பிலிருந்து அதிகமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். இன்றும் வேலூர் சுற்றுவட்டார பகுதிகள் 40 டிகிரியை தொடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மத்திய தமிழகம் கரூர், வேலூர், கரூர், பரமத்தி அந்த பகுதிகளும் பார்த்திங்கன்னா அந்த பெல்ட்லேயும் இன்னைக்கு 40 டிகிரியை தொடுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்கிறது. அதே நேரத்தில் கேரள பகுதிகள் மற்றும் கர்நாடக பகுதிகளில் காட்ஸ், மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகள், அந்த பகுதிகளில் காற்றின் உராய்வு, இரு திசை காற்றுகளினுடைய உராய்வு காரணமாக இன்றும் இடிமழை மேகங்கள், வெப்பச்சலன மழை அந்த பகுதிகளில் பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் அடுத்த ஏப்ரல் முதல் வாரத்தில் ஒரு சலனம் வர இருக்கிறது வங்கக்கடல் பகுதிகளில். அது ஒரு நிச்சயமற்ற தன்மைன்னு நம்ம சொல்லலாம். ஏன் இந்த நிச்சயமற்ற தன்மை அப்படின்னா, இப்போ ஒரு நியூட்ரலான அமைப்பு இருக்குது. அதாவது லானினா மற்றும் எல்னினோவுக்கு இடைப்பட்ட பகுதிகளில் இருக்குது. அதனால் சலனங்கள் மத்திய வங்கக்கடல் பகுதிகள் பரலியும் வரும் அப்படிங்கிறது கன்ஃபார்ம். ஆனால் அது தமிழகத்தை நோக்கி நகருமா அல்லது மியான்மரை நோக்கி நகருமா அப்படிங்கிறத நம்ம இன்னும் வரக்கூடிய நாட்களை பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த ECMF weeklies பொறுத்தவரையும் இந்த சலனம் காரணமாக, காற்றின் வேறுபாடுகள் காரணமாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை 31ஆம் தேதி முதல் தொடங்க ஆரம்பிக்கிறோம். அதே நேரத்தில் மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இந்த ஏப்ரல் முதல் வாரத்தில் இந்த நிகழ்வானது வங்கக்கடல் பகுதிகளில் வரும் பொழுது தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் உட்புற மாவட்டங்களில் இடிமழையும், தமிழகத்தில் இது Chennai உள்பட பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக மழை இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. கேரளா, கர்நாடகா, தமிழகம், ஆந்திரா மற்றும் தெலுங்கானா பகுதிகள், மத்திய இந்திய பகுதிகள் வரையும் இதனுடைய தாக்கம் மழை இருக்கும் அப்படிங்கிற ஒரு கணிப்பை இந்த படம் உணர்த்துகிறது. அடுத்து நம்ம பார்க்கறது ECMF ensembles. இந்த என்சம்பிள்ஸில் பொறுத்தவரையிலையும் பெரும்பாலான இதை பார்த்தீங்கன்னாக்கா 970, 990, அதாவது ஒரு புயலுக்கான வாய்ப்புகள் மத்திய வங்கக்கடல் பகுதிகளுக்குள்ளாக இருக்கும் என்ற அமைப்பு வென்சம் மெம்பர்ஸுக்கிட்ட தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் இது பாதை பொறுத்தவரையிலையும் இன்னும் ஒரு வென்சம் மெம்பர்ஸுக்கிட்ட ஒரு தெளிவான பாதை அந்த இதில் கிடைக்கல. ஸோ ஆகையால் நம்ம அடுத்த 2 முதல் 5 நாட்கள் இதை தொடர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு இது இருக்கும். இதற்கிடையில் இன்று முதல் அடுத்த சரணம் வர வரலையும் தொடர்ந்து நம்மளுடைய Instagram MAS ரெயின்மேனுடைய Instagram பக்கத்தில் தொடர்ந்து ஒவ்வொரு நாட்களும் இந்த ஏப்ரல் மாதத்தில் வந்த நிகழ்வுகள் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நிகழ்வுகள் பற்றின அப்டேட் தொடர்ந்து இன்று மாலை முதல் கொடுக்கப்பட இருக்கிறது. ஆகையால் நீங்கள் அங்கே Instagram இல் நம்மளை MAS ரெயின்மேனை ஃபாலோ பண்ணலனாலும் ஃபாலோ பண்ணிவிடுங்க. அதே நேரத்தில் அடுத்த 24 மணி நேரத்தில் மழைக்கான வாய்ப்புகள் பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் நீலகிரி மாவட்டத்தில் பரவலாக மிதமான மழை பதிவாக வாய்ப்பும், கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்களில் நேற்று மாதிரியே ஒரு சில பகுதிகளில் மட்டும் லேசான மழையும் பதிவாகும். திருவனந்தபுரம், கொல்லம் மற்றும் கோழிக்கோடு, வயநாடு, காசர்கோடு மாவட்டங்களில் கேரளாவில் ஒரு சில பகுதிகளில் லேசான மழையும், ஆலப்புழா, பத்தனம்திட்டா, கொல்லம், இடுக்கி, எர்ணாகுளம், திருச்சூர், பாலக்காடு, மலப்புரம் மற்றும் கண்ணூர் மாவட்டங்களில் பரவலாக இடியுடன் கூடிய மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கக்கூடும். கர்நாடகா பொறுத்தவரையிலையும் கொடகு, ஹசன், சிக்மகளூரு, ஷிமோகா, உடுப்பி, தட்சிண கன்னடா பகுதிகளில் மட்டும் ஒரு சில பகுதிகளில் இடிமழை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடும். தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் ஒரு வறண்ட வானிலையை தொடர்ந்து நிலவுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. இதுதான் இன்றைய வானிலை அறிக்கை அமைப்பு. இதில் பல விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மீண்டும் இது மாதிரியான உண்மையான தகவல்கள் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த காணொலி நாளை காலை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye bye, see you, have a nice day.